குண்டுமணி அளவு தங்கம் கூட தன்னிடம் இல்லையே என்று வருத்தப்படுபவர்கள் இந்த ஒரு காரியத்தை மட்டும் செய்து பாருங்கள். உங்களிடம் எத்தனை சவரன் நகை இருக்கிறது என்று உங்களுக்கே தெரியாத அளவிற்கு நகை சேரும். இந்த பரிகாரம் செய்வதற்கு உங்கள் வீட்டின் அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு ஒரே ஒரு சின்ன தங்க மூக்குத்தியை காணிக்கையாக வாங்கி செலுத்தி விடுங்கள். ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லை என்று தான் இந்த பரிகாரத்தையே செய்கிறோம். அதற்கும் தங்கத்தையே வாங்கி கடவுளுக்கு காணிக்கை செலுத்த வேண்டும் என்றால் எப்படி என்ற கேள்வி உங்களுக்கு தோன்றலாம். அம்மனுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கும் சின்ன குண்டுமணி அளவு தங்கமானது உங்களிடம் திரும்பவும் பல மடங்காக பெருகி வரும் வாய்ப்பை பெற்று தரும் என்று சொல்லப்படுகிறது. எனவே கொஞ்சம் சிரமப்பட்டாவது இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை செய்ய தான் வேண்டும். இதை செய்த பிறகு அம்மனுக்கு மலர் சாற்றி தீபமேற்றி வழிபட்ட பிறகு உங்களால் முடிந்த வரையில் யாரேனும் ஒருவருக்கு உணவு வாங்கி கொடுங்கள். ஆலயங்களுக்கு நாம் வாங்கிக் கொடுக்கும் ஒவ்வொரு பொருளின் பின்னும் ஒவ்வொரு நன்மைகள் இருக்கிறது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த பரிகாரத்தையும் நாம் செய்ய வேண்டும். அம்மனுக்கு நீங்கள் சாற்றும் அந்த ஒரு குண்டுமணி தங்கமானது உங்களுக்கு மேலும் மேலும் தங்கத்தை சேர்க்கும் வாய்ப்பை தேடித் தரும் என்று சொல்லப்படுகிறது.